அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM, பொத்தனூரிலிருந்து. ரிஷபம் துலாம் ராசி, இதில் பிறந்தவர்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். துலாம் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் நீதி, நேர்மை, நாணயம், சொன்ன சொல் தவறாதவர்கள், கொண்ட கொள்கையிலும் உழைப்பிலும் நம்பிக்கை உள்ளவர்கள், பிறரை ஏமாற்றாதவர்கள், உழைப்பை உயர்வு என நம்பி இருப்பவர்கள், யாரையும் எளிதில் எடை போட்டுவிடக்கூடியவர்கள், எவர் நல்லவர் எவர் கெட்டவர் என்பதை பார்த்தவுடன் சொல்லிவிடுவார்கள். தராதரம் இல்லாதவர்களுடன் பழக மாட்டார்கள். தன்னை மதிக்காதவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார்கள். தன்னை நம்பி வந்தவருக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள். இவர்களை நம்பி யாரும் கெட்டதில்லை. சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள். ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் எந்த பொருளை வாங்கினாலும் கொடுத்தாலும் அது சட்டப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். நேர்மையும் நீதியும் தவறாதவர்கள். கடன் வாங்கினாலும் கடன் கொடுத்தாலும் சட்டப்படி அதை முறையாக செய்யக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு யாரும் நம்பி கடன் கொடுக்கலாம். குறித்த காலத்தில் குறித்த நேரத்தில் வாங்கிய கடனை கட்டக்கூடியவர். கொஞ்சம் காலதாமதமானாலும் அந்த பணத்திற்குரிய வட்டியை முதலில் போய் கட்டிவிடக்கூடியவர்கள். குடும்பம், மனைவி, மக்களை காப்பாற்றுவதில் இவர்களை மிஞ்ச எவருமே இல்லை. இவர்கள் வாக்கு வன்மை, வாக்கு சுத்தம் உள்ளவர்கள். இப்படிப்பட்டவர்களை யார் வேலைக்கு வைத்து கொண்டாலும், பைனான்ஸ் பார்ட்னராக சேர்த்து கொண்டாலும், அல்லது இவர்களை நம்பி கடன் கொடுத்தாலும் எல்லலும் பயமில்லை, தலையை அடமானம் வைத்தாவது கட்டிவிடுவார்கள். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து பேர் இந்த நல்ல குணம் உள்ளவர்கள் தான். அதில் மாற்று கருத்துக்களே இல்லை. ஒரு சிலர் கிரக நிலைகள் சரியில்லாமல் இருந்தால் தவறுதல் நடக்கக்கூடுமே அன்றி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து பேர் நிச்சயமாக நல்ல குணநலங்கள், பண்பாடு உள்ளவர்கள். இவர்களை நம்பி எதையும் செய்யலாம். இந்த ரிஷப ராசியில் துலா ராசியில் பிறந்த ஆணாக இருந்தால் மனைவி, குடும்பம், உழைப்பு ஊதியம் சிறப்பாக பெற்று வாழக்கூடிய யோகம் உள்ளவர்கள். இந்த துளாராசியில் பிறந்தவர்கள், ரிஷபராசியில் பிறந்தவர்கள் பெண்ணாக இருந்தால் நல்ல கணவர் அமைப்பு பெற்று விடுவார்கள். அமையக்கூடிய கணவர் நல்ல குடும்ப பாங்கோடு இந்த ராசியில் பிறந்த பெண்ணை அனுசரித்து போகக்கூடியவராகவும் குழந்தை குஞ்சுகளை சிறப்பாக வழிநடத்தக்கூடியவர்களாகவும் இருப்பார். இந்த ரிஷபம் துலா ராசி காரர்களை நம்பி கடன் கொடுக்கலாம், கடன் வாங்கலாம். ஆனால் இவர்களை யாரும் ஏமாற்றக்கூடாது. இவர்கள் மனம் புண்பட்டால் அந்த இவர்களை புண்படுத்தவர்கள் புண்படுத்த நினைக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அதே நேரத்தில் இவர்கள் யாரையும் ஏமாற்றக்கூடியவர்கள் அல்ல, யாருக்கும் நன்மை செய்யக்கூடியவர்கள். நன்றி, வணக்கம்.